ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். புதிது என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. புது ஒலிவ எண்ணெயின் ருசி போல இருந்தது எது? விடை மன்னா. கேள்வி எண் 2. புது வீட்டை கட்டினால் பண்ண வேண்டியது என்ன? விடை பிரதிஷ்டை பண்ண வேண்டும். கேள்வி எண் 3. புது வீட்டை கட்டினால் வைக்க வேண்டியது என்ன? விடை கைப்பிடி சுவர். கேள்வி எண் 4. புது தோண்டியை உபயோகித்தது யார்? விடை எலிசா. கேள்வி எண் 5. புது உத்திரங்களால் கட்டப்பட்டது எது? விடை எருசலேம் தேவாலயம். கேள்வி எண் 6. புது பெலன் அடைவது யார்? விடை கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். கேள்வி எண் 7. புது பெலன் கொண்டது எது? விடை யோபுவின் வில். கேள்வி எண் 8. புது தெய்வங்கள் என்னவென்று சொல்லப்பட்டது? விடை பேய்கள். கேள்வி எண் 9. புது கயிறுகளால் கட்டப்பட்டது யார்? விடை சிம்சோன். கேள்வி எண் 10. புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்பட்டது யார்? விடை தாவீது. கேள்வி எண் 11. புது சால்வையை போர்த்து கொண்டிருந்தது யார்? விடை அகியா. கேள்வி எண் 12. புது ரதத்தில் ஏற்றப்பட்டது எது? விடை தேவனுடைய பெட்டி. கேள்வி எண் 13. புது பட்டயத்தை அரையில் கட்டிக்கொண்டிருந்தது யார்? விடை இஸ்பிபெனோப். கேள்வி எண் 14. புது உடன்படிக்கை யாரோடு ஏற்படுத்தப்பட்டது?
விடை இஸ்ரவேல் குடும்பத்தோடும் யூதா குடும்பத்தோடும். கேள்வி எண் 15. புது கனிகளை மாதந்தோறும் தவறாமல் கொடுத்து கொண்டே இருந்தது எது? விடை ஜீவ விருட்சம். புதிது என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.